கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் தாரை பலன். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு முயற்சி பலித நாள். இன்று சம்பத்து தாரை. இன்றைய பொது பலன்: சுப செய்தி, வியாபாரி நட்பு, தனலாபம், சுற்றத்தினர் வருகை, சினிமா டிராமா போன்ற கேளிக்கைகளில் ஈடுபடுதல், அழகிய ஆடை ஆபரணங்கள் அணிந்து கொள்ளுதல், கொள்முதல் மற்றும் விற்பனைகளில் திறமை, லாபச் செய்தி. இன்று வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆடை ஆபரணங்கள் வாங்க சிறந்த நாள். திருமணம் போன்ற அனைத்து சுப நிகழ்ச்சிகளில் பேச்சுவார்த்தை தொடங்க, சுப நிகழ்ச்சிகள் செய்ய, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள சிறந்த நாள். முக்கியமான நிதி முதலீடுகள் மேற்கொள்ள, வங்கி கணக்கு தொடங்க, வங்கி பரிவர்த்தனைகள் மேற்கொள்ள, கடன் கட்ட சிறந்த நாள். கல்வி கற்க, கல்வி நிலையங்களில் சேர, புதிய வித்தைகள் கற்க சிறந்த நாள்.